Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான ஃபயர் ஃபோர்ஸ் சீசன் 3 எபிசோட் 2 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். கேப்டன் பர்ன்ஸ் பண்ணுற விஷயங்களும் ஹாமையா பண்ணுற விஷயங்களும் வந்துட்டு கொஞ்சம் நமக்கு கன்ஃபியூஷனாகவே தான் ஃபஸ்ட்டு கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அண்ட் சில விஷயங்களை சீக்ரெட்டாக தான் வச்சிருப்பாங்க. பட் எல்லாமே உங்களுக்கு போக போக தெளிவாக புரிய வரும். ஸோ இப்போதைக்கு கதையை கொஞ்சம் பொறுமையாக வாட்ச் பண்ணுங்க. சரி வாங்க, நம்ம வளவலன்னு பேசாமல் இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபயர் ஃபோர்ஸ் சீசன் 3 எபிசோட் 2. இப்போ எல்லா எபிசோட்லையும் காமிக்கிற அதே சீன் தான். உடம்பு சரியில்லாமல் சூசைட் பண்ணி மக்கள் இறந்து போவாங்க. பட் இறந்து போகிறதுக்கு அவங்க பார்த்து பயப்படுறது யாரால இறந்து போகுதுன்னு ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ். நம்ம ஹீரோ ஒரு டோலா லிங்க்ல கனெக்ட் ஆயிருக்கான். கேப்டன் ஓபியோட உடம்புல ஃபயர் பூச்சியை செலுத்தணும் அப்படின்னு பர்ன் சொல்றது தான் நம்ம ஹீரோ பார்க்கறான். இப்போ அந்த லிங்கோ கட் ஆகுது. ஃபர்ஸ்ட் கேப்டன் ஓபியை எங்க வச்சிருக்காங்கன்னு நம்மள கண்டுபிடிக்கணும். ஆர்மி நம்மளை தேடி இந்த இடத்துக்கு வர்றதுக்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் இங்க இருந்து கிளம்பணும்னு பேசிட்டு இருக்கும்போது நமக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல, டோலா லிங்க் வழியா இப்போ தான் நான் பர்ன்ஸை பார்த்தேன், உள்ள அந்த ஃபயர் பூச்சியை செலுத்த போறாங்க நம்ம ஹீரோ சொல்றான். அப்போ ஒரு பிளாஷ்பேக் போகுது. இவங்க ரெண்டு பேரும் இப்போ தான் இந்த கம்பெனி 8 வாங்கியிருப்பாங்க. ஆர்மியை விட்டு வந்துட்டியா, உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு ஓபி கேட்கறான். எங்க அப்பா தான் என்ன வளர்த்தாரு, நான் ஸ்ட்ரிக்டாவே வளர்ந்துட்டேன், பிரச்சனை இல்லை அப்படின்னு அவன் சொல்றான். கேர்ள் ஃப்ரெண்ட் எதுவும் இருக்கான்னு ஓபி கேட்கவோ இல்லைன்னு அவன் சொன்னா, ஓ அப்ப பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்கறேன். எனக்கு பாய் ஃப்ரெண்டும் கிடையாது, கேர்ள் ஃப்ரெண்டும் கிடையாது, நம்மள மாதிரி ஆளுங்களுக்குலாம் எப்போ சாவோன்னே தெரியாது, ஆனா அந்த மாதிரி சென்டிமெண்ட் வச்சுக்கலாம் அப்படின்னு வைஸ் கேப்டன் சொல்றேன். இர்ரெகுலரா ஹியூமன்ஸை காப்பாற்றணும்னு நினைக்கிறவங்க தானே கம்பெனி 8க்கு வரணும் அப்படின்னு வைஸ் கேப்டன் கேட்கவும், மற்றவங்களோட லைஃப் எவ்வளவு முக்கியம்னு தெரிஞ்ச ஒருத்தர் தான் கம்பெனி 8ல இருக்கணும். பட் அதை விட முக்கியம் உன்னோட லைஃப்பை நீ வேல்யூ பண்ணணும். இந்த வயசுல நானே குழந்தை குட்டியோட இருந்திருக்க வேண்டியதுதான். பட் ஆனா இந்த கம்பெனி 8ல வரப்போற எல்லாரும் தான் நம்மளோட ஃபேமிலி, நம்மளோட கேசல் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க. இப்போ அந்த இடத்த விட்டுட்டு போறோமே அப்படின்னு சொல்லி வைஸ் கேப்டன் அந்த கம்பெனி 8ஓட பில்டிங்கே பார்த்துட்டு இருக்கான். கண்டிப்பா நம்ம இங்க சீக்கிரமே திரும்ப வருவோம் சார் அப்படின்னு ஷீன்ரோ சொல்லுவோம். என்னாலும் கேப்டன் ஓபியை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேட்ச் பாக்ஸ் வண்டியை எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காங்க. அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற கேப்டன் ஓபியை தான் காமிக்கிறாங்க. அவன் பாட்டு உள்ள உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கான். லாக் பண்ணதுல இருந்து அவர் இதைத்தான் பண்ணிட்டு இருக்காருன்னு அங்க இருக்கிற சோல்ஜர் சொல்றான். தண்ணி வேணும்னு சொல்லவா, அது சாப்பிட்ற நேரத்துல தான் தருவோம், இஷ்டத்துக்கு உட்காந்து வேர்வையை நீ சிந்த வச்சுட்டு இப்ப தண்ணி கேட்டுட்டு இருக்க, அதெல்லாம் தர முடியாதுன்னு அவங்க சொல்லிட்டு போறாங்க. வெளியே என்ன நடந்துட்டு இருக்கு, என் கம்பெனி 8 ஆளுங்க அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி கேப்டன் ஓபி யோசிக்கிறான். ஷீன்ரோவை அந்த கம்பெனி 8ஓட கேப்டன் கடத்திட்டாரு, அதாவது நம்ம ஹீரோவை கடத்தி வச்சிருக்கான்னு சொல்லி தான் கேப்டன் ஓபியை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸ்ல எல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த ஷீன்ரோ கோசோகாபே கிட்ட ஹோலி ஃபிளேம்ஸ் இருக்கு நியூஸ் ரிப்போர்ட்ல வந்துட்டு இருக்கவும் நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட் எல்லாம் வந்துட்டு இது உண்மையா இருக்காதுன்னு யோசிக்கிறாங்க. பிரின்சஸ் ஹிபானா ஒரு மிஷன்ல இருக்கிறா. அப்ப அவ கூட இருக்கிற வைஸ் கேப்டன் கம்பெனி 8க்கு பிரச்சனைனா நீங்க தான் இன்டெரக்டா ஷேடோஸ்ல ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, பட் இப்போ இன்வால்வ் ஆகாதீங்க, அவங்க எம்பையரோட எதிரி அப்படின்னு சொல்றான். அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ண போனீங்கன்னா நீங்க பிரச்சனையில மாட்டிக்கிடுவீங்க பிரின்சஸ், அது வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த வைஸ் கேப்டன் சொல்றான். ஹிபானா எதுவும் சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்கா. ஆசகோசாவை காமிக்கிறாங்க. பெனிமரா அமைதியா போயிட்டு இருக்கான். பக்கத்துல ஒரு கடைக்கார அவனை கூப்பிட்டா கண்டுக்கிடாம அவன் போறான். திரும்பவும் கேம்லின்ல தோத்து போய் கடுப்பா போய்கிட்டு இருக்கானோன்னு கடைக்கார் பாக்குறாரு. கம்பெனி 8ன்னு கான்ட்ரோ சொல்ல வருவோம், நம்ம எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி பெனிமார் வருத்தப்படுறான். இப்போ மொத்த எம்பையருமே இல்ல அவங்களுக்கு எதிரியா இருக்காங்க அப்படின்னு பெனிமார் யோசிச்சுட்டு இருக்கான். மொத்த கம்பெனி 8 பிடிக்கிறதுக்கோ ஆர்மி ஆளுங்க சுத்தி வளைச்சிட்டு இருக்காங்க. பட் எங்க தேடி அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க மேட்ச் பாக்ஸ் வண்டியை காணோம், அதுல தான் அவங்க சுத்திட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை தேடுறாங்க. கம்பெனி அந்த வண்டியை மறைச்சு சேஃபா ஒரு லொகேஷன்ல இருக்காங்க. பட் இவங்களுக்கு எங்க போறதுன்னு தெரியல.
நானே தேவையில்லாம என்ன கன்வின்ஸ் பண்ணி இந்த பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்னு டாமிக்கு யோசிச்சுட்டு இருக்கா. கைஸ் ஆக்சுவலி உங்களுக்கு ஒன்று தெரியுமா, கேப்டன் ஓபி ஒரு தடவை என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்டாரு, ஹைஜிமால இருந்து வந்தவன் ஹைஜிமாக்கு சப்போர்ட் பண்ணுவியா இல்லை எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவியான்னு. பட் உண்மை என்னன்னா நான் ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் பண்ணல. நீங்க ஒரு அவுட்லாவா இப்பதான் எம்பையரை விட்டு வெளியே வந்திருக்கீங்க, பட் எனக்கு அதுல ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு நம்ம சொல்றா. பார்த்தா இப்போ ஜோக்கர் அந்த இடத்துல வந்து நிக்கிறேன். ஆக்சுவலி ஜோக்கரும் விக்டரும் சேர்ந்து தான் நிறைய விஷயங்கள் பண்ணிருப்பாங்க. டபுள் பாய் ஃபைனலி நம்ம மீட் பண்ணிட்டோம் ஜோக்கர் சொல்லுவோம். நான் டார்க் ஹீரோ ஷேடோஸ்ல ஃபைட் பண்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜோக்கரும் விக்டரும் சொல்றாங்க. பட் எனக்கு நல்லா தெரியும் நம்ம ஹீரோ சண்டைக்கு வந்தா உனக்கு நிறைய டைம் இல்ல, உன் கேப்டனை காப்பாத்தணும்ல நம்ம சொல்லவோ சரி நீ உங்களை ஃபாலோ பண்ணி போறாங்க. டார்க்னஸ் தான் என் கார்டன் அப்படின்னு சொல்லி ஜோக்கர் சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கோம். எங்க கூட்டிட்டு போறேன்னு கேட்டா எம்பையரை பொறுத்த அளவுக்கு நீங்க இப்ப எல்லாருமே துரோகிங்க தான். இத்தனை நாள் நானும் விக்டரும் மட்டும் இருந்தோம், இப்ப நீங்களும் அதுல ஜாயின் பண்ணிட்டீங்க. ஸோ லைட்ல இன்னும் இருக்க போறீங்களா இல்ல டார்க்னஸ் பாதையை செலக்ட் பண்ண போறீங்களா? உங்களுக்கு சாய்ஸே கிடையாது, நீங்க டார்க்னஸை தான் சூஸ் பண்ணி ஆகணும் அப்படின்னு ஜோக்கர் சொல்றான். இப்போ எல்லாருமே அண்டர் கிரவுண்டுக்கு போயிட்டு இருக்காங்க. டாமிக்கு பேட் லக் ஒர்க்காகி ஆத்தர் மூஞ்சில வந்து அவ விழுறா. இந்த மாதிரி பிளேஸ்லயா நீ வாழ்ற அப்படின்னு சொல்லி அவங்க ஆச்சரியமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சீக்ரெட் பேஸ்னே அந்த இடத்துல ஒரு போர்டை வச்சிருக்காங்க. இவ்வளோ சீக்ரெட்டாவா வச்சிருக்கீங்க நம்ம ஹீரோ பாக்குறோம். சரக்கடிக்க பாரம் அந்த இடத்துல இவங்க செட்டப் பண்ணியிருக்காங்க. நம்மளே மாதிரி ஆளுங்க இந்த இடத்துக்கு அப்பப்போ வந்துட்டு போவாங்கன்னு நம்ம சொல்றோம். விக்டர் யூஸ் பண்ற லேப் இந்த இடத்துல இருக்கு. ஜோக்கரை நீங்க தாராளமா நம்பலாம் அப்படின்னு விக்டர் வைஸ் கேப்டன் கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இப்ப அடுத்து என்ன பண்ணலாம்னு பேசுவோமா அப்படின்னு ஜோக்கர் கேட்டா ஃபர்ஸ்ட் கேப்டனை காப்பாத்தணும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். காப்பாத்தணும்னா ஃபர்ஸ்ட் அவரை எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியணுமே இவங்க யோசிச்சுட்டு இருந்தா. கேப்டன் ஓபி இருக்கிற இடம் ஆல்ரெடி ஜோக்கருக்கு தெரியும் விக்டர் சொல்றான். மோசமான கிரிமினல்ஸ் வச்சிருக்கக்கூடிய அந்த இடம் அப்படின்னு சொல்லி ஜோக்கர் சொல்றான்.
பெனடென்டரி
அந்த இடத்துல நான் ஒரு ஹோலி கார்டை தான் பார்த்தேன், கண்டிப்பா அதுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு பர்ன் சொல்லவும் அதை வந்துட்டு அவன் மைண்ட் ரீட் பண்ணிட்டு நீ எங்களுக்கு கோஆபரேட்டிவா இல்லைன்னா நான் உன்னை பெயின் கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைச்சேன், பட் நீ எங்களை ஈஸியாக அக்செப்ட் பண்ணிட்டேன்னு ஹாமியா கேட்கவும் ஏன்னா நான் ஒரு ப்ரீஸ்ட், இந்த எவாஞ்சலிஸ்ட் மூலியமா நான் காடை சென்ஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பர்ன்ஸ் சொல்றான். கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறது தான் என்னோட கடமை அப்படின்னு சொல்லி பர்ன்ஸ் நினைக்கிறேன். நீ சொல்றதுல எந்த பொய்களும் இல்லை அப்படின்னு சொல்லி அவன் மைண்ட் அவ ரீட் பண்றா. ஹியூமானிட்டிக்காக எவாஞ்சலிஸ்ட் பாதையில நடக்க போறியான்னு ஹாமியா கேட்கவும் இல்ல கடவுளோட பாதையில நடக்க போறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஹியூமன் கம்பஷன்லாம் கடவுள் நமக்கு கொடுக்குற ட்ரையல், நம்ம இதுல சக்சஸ் ஆனாதான் சன்னை ரீச் பண்ண முடியும் நம்ம சொல்லவும் அந்த சந்தோஷத்தை நீ ஆபிக்க கூட அப்படின்னு வா சொல்றா.
முடியும்.
டேரக்டா பூச்சியை வச்சு அவனை கொல்லுன்னு சொல்றா. எங்க ஓபியை காப்பாத்துறதுக்கு ஜோக்கரும் நம்ம ஹீரோவோ கிளம்புறாங்க.
கேப்டன்
கேப்டன் ஓபியை நான் ஒரு இன்ஃபர்னோவா மாற விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ நினைக்கிறேன். மத்தவங்களும் அங்க இருந்து கிளம்பிட்டு இருக்காங்க. 1 gold, 2 gold, இன்ஸ்டெக் கோல்டு, 6 gold அப்படின்னு ஒரு புதுசா எவாஞ்சலிஸ்ட் மெம்பரை காமிக்கிறாங்க. முறைக்கிற ஒரு மூஞ்சியில எக்ஸ்பிரஷன். அப்ப நீ தானே அதை அப்படின்னு வா கேக்குறா. ஒயிட் லார்டுக்கு இங்க என்ன வேலை அப்படின்னு ஓபி கேட்டா காசு கொடுத்துலாம் என்ன வேலைக்கு வாங்க முடியாது, ஏன்னா நான் தான் கோல்டு அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. பார்த்தா அவளோட பேரே கோல்டு தான், நான் ஒரு டெஸ்ட்ராயர் அப்படின்னு வா சொல்றா. அதை பத்திலாம் எனக்கு கவலை இல்லை நோபி சொன்னா. பணத்தை வச்சு என்ன வாங்க முடியாது, ஏன்னா எனக்கு பணம்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுன்னு வா சொல்றா. இப்ப எக்ஸ்ட்ராவா ரெண்டு ஆளுங்க வராங்க. கேப்டன் ஓபி உடம்புக்குள்ள அந்த பூச்சியை செலுத்த நிக்கிறாங்க. பெஸ்ட் இன்ஜினியர் வால்கன் இருக்கு போய் டக்குனு உங்களுக்கு தேவையான எக்யூப்மெண்ட் செஞ்சு கொடுத்துருக்கான். பட் நீ மட்டும் எப்படிடா ஜஸ்ட் அந்த ஒத்த ஸ்வாடோடய சுத்திட்டு இருக்க, வேற எதுவும் உனக்கு தேவையில்லையான்னு மாக்கி கேட்க. சாதாரண பள்ளியை பார்த்துட்டு ஆத்தர் டிராகன் சைல்டுன்னு சொல்றான். தேவையில்லாம எங்களை பயம் கொடுத்தாதுன்னு மத்தவங்க திட்டுறாங்க. ஒரு நைட் கிங்கோட லைஃப் டைம் கடமையே ஒரு டிராகன் கூட ஃபைட் பண்ணி அதை தோக்கடிக்கிறது தான் அப்படின்னு ஆத்தர் யோசிச்சுட்டு இருக்கான். டேய் சீக்கிரம் வாடான்னு மற்றவங்க எல்லாம் முன்னாடி நடந்து போறாங்க.
கொஞ்சம்
கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு வண்டி இருக்கு, அதுல நம்ம எல்லாரும் மொத்தமா போலாம் அப்படின்னு சொல்லி தான் விக்டர் கூட்டிட்டு போயிட்டு இருக்கான். ஜோக்கர் மேல வைஸ் கேப்டனுக்கு நம்பிக்கை இல்லை. பட் அவன் ஒரு டார்க் ஹீரோ, என்ன நம்புற மாதிரி அவனுங்க நம்புங்க அப்படின்னு விக்டர் சொல்றான். ருக்கி கேம்ஸ்ல நான் உன்னை மீட் பண்ணதுல இருந்தே நான் உனக்கு சப்போர்ட்டா தான் இருக்க தெரியுமா அப்படின்னு ஜோக்கர் சொல்றான். அதுக்கு நீ என்ன நம்பலன்னு தெரியுது, பட் ஆனா கண்டிப்பா நீ என்ன நம்புவ, நான் உன் பக்கம் தான் இருக்கிறேன் அப்படின்னு ஜோக்கர் சொல்றான். எதுக்காக நம்ம ஹீரோ கேட்டா அது சில சிம்பிள் ரீசன் தான். நான் ஷேடோஸ்லேயே வாழ்ந்ததுனால எனக்குன்னு ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கு. ஓபி நமக்கு தேவையான அந்த இன்ஸ்டிங்க்ட் சொல்லுது. எல்லா பர்சனுக்குள்ளேயும் டார்க்னஸ் இருக்கும், ஒன்னு ரெண்டு பேருக்குள்ள தான் உண்மையான லைட் இருக்கும் அப்படின்னு ஜோக்கர் சொல்லவோ கேப்டன் ஓபிக்குள்ள நீங்க எதை பாக்குறீங்களான்னு கேட்டா ஆமா, எம்பையரை காப்பாத்த ஓபி மாதிரி ஆளுங்க தேவை, அவர் மட்டும் இல்ல உனக்குள்ளேயும் நான் அந்த லைட்டை பார்த்தேன், அதனால தான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்.
இந்த
எல்லா பில்லர்ஸ்க்கும் ஒரு கார்டியன் இருக்குல்ல, அதே மாதிரி உனக்கு நான் கார்டியனா இருந்த உன்னை ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்னு ஜோக்கர் சொல்றான். ஆசகுசால போய் ட்ரைனிங் எடுத்து ஸ்ட்ராங்கா மாதிரி இருக்க ஈவன் கேப்டன் பான்ஸ் உங்களை கூட தோக்கடிச்சிருவேன் நம்ம ஹீரோ சொன்னா. அப்ப பென்னி மாறுவன் ஜோக்கர் கேட்டா அது அவரை தோக்கடிக்கிறது கஷ்டம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். வெடிக்க வச்சு வேற லெவல்ல என்ட்ரன்ஸை கூட அப்படின்னு ஜோக்கர் சொல்லவோ நம்ம ஹீரோவா அந்த இடத்த வெடிக்க வைக்கிறான். ஃபைனலி அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பான்ஸ் பாக்குறான். வா போய் விளையாடலாம் ஹீரோ அப்படின்னு ஜோக்கர் சொல்றான். நான் ஒன்னும் விளையாட வரல, நான் ரியல் ஹீரோ நம்ம ஹீரோ சொல்றான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இந்த அனிமையில நிறைய இடத்துல இவனுங்க சீரியஸான இடத்துல கூட காமெடி தான் பண்ணுவாங்க, அது வேற லெவல்ல இருக்கும். அதுலயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச கேரக்டர்னா ஆத்தர் தான். ஸ்ட்ராங்கான ஆளுங்க கிட்ட ஆத்தர் அடி வாங்கிட்டு இருப்பான். ஓ சாரி, ஸ்வாட லெஃப்ட் ஹேண்ட்ல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் ஹேண்டுக்கு மாத்திட்டு ஈஸியா அவங்கள டிஃபீட் பண்ணுவான். ஒரு வழியா இப்ப எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. நம்ம ஹீரோ தான் ஃபோர்த் பில்லர், அவனை பிடிக்க தான் அந்த டிராப்பியை செட் பண்ணியிருக்காங்க. கேப்டன் ஓபியை காப்பாத்துவாங்களா, நம்ம ஹீரோவோ சேஃபா வந்துருவானா, என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys, next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.